விஜய் மில்டன் இயக்கத்துல ரிலீஸ் ஆன கோலி சோடா படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் பள்ளி படிக்கும் பெண்ணாக நடிகை chandini நடித்தார். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய சாதனை படைத்தது. இந்த நிலையில பள்ளி மாணவியாக chandini இந்த படத்தில் அறிமுகமும் ஆனார். சென்னையில பிறந்து வளர்ந்தவர் இவர். கோலி சோடா படத்தில் அந்த கதாபாத்திரத்திற்கு chandini கரெக்டாக இருப்பார் என நினைத்து அவரது பெற்றோரிடம் பேசி சம்மதிக்க வைத்துள்ளார் விஜய் மில்டன். அடுத்ததாக சியான் விக்ரம் நடிப்பில் விஜய் மில்டன் இயக்கிய pathu endrathukulla படத்தில் chandini தங்கை கதாபாத்திரத்தில் நடித்தார். இதனைத் தொடர்ந்து ஜீவாவின் சீரு படத்திலும் நடிக்க சாந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் chandini ஹீரோயினாக நடித்த குரங்கு கையில பூமாலை என்ற படம் தோல்வியை சந்தித்தது. இதனால் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சினிமா வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் chandini திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கிறது. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் chandini தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் எடுத்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதனை பார்த்த ரசிகர்கள் கோலி சோடா படத்தில் நடித்த நடிகைக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறந்திருச்சா என கமெண்ட் செய்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.